Warm welcome. Teak forty two இனிதே உங்களை வரவேற்கிறது. Teak forty two furnitures பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து ஜஸ்ட் ஒரு three kilometres only sir. Vanagaram service ரோட்லேயே லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறு பில்டிங் தள்ளினவுடனே லெஃப்ட்லேயே டீக் ஃபார்ட்டி டூ உலகத்தரம் வேர்ல்டு கிளாஸ் ஃபர்னிச்சர்ஸ் வேணும்னா நம்மகிட்ட நீங்கள் நேரடியாக வாங்க. நான் ஒவ்வொரு செட்டாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். எக்ஸலண்ட்டாக எல்லா டீட்டெயில்ஸு ரேட்டு கேட்டு எல்லாத்தையும் நம்மகிட்ட fixed price excellent excellent rate இருக்குது. அதே நேரம் வந்து உங்களுக்கு தலையில் வே ரேட் அதிகமாக சுமத்தாமல் நேர்மையாக நமக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டை நம்ம பிளான் பண்ணி உங்களுக்கு வச்சுருக்கிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். சார் நம்ம இப்போ வந்து ஐரோப்பியாவில் உள்ள கிரீஸுங்கிற மாடலை பற்றி பார்க்குறோம். இந்த model three seater, two seater, ஒரு சிங்கிள் சீட்டர், டோட்டல் பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர். இதுனா நாலு பேர் உட்காரலாம் ஒரு த்ரீ சீட்டரில். இதில் ரெண்டு, ஆறு, ஏழு சீட்டர் உட்காரலாம். கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட் குவாலிட்டி பெனின் டீக், சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள பெனினுங்கிற நாட்டிலேருந்து மரத்தை கொண்டு வந்து வச்சு எக்ஸலண்ட்டாக பண்ணுறோம். இந்த மாடல் ஓவரால் செட்டு வந்து வித்தவுட் சென்டர் டேபிள் எண்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம். இந்த த்ரீ சீட்டருடைய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா six and half feet length, inside two and half feet. ஒரு ஆள் அழகாக படுத்துடலாம். எடுத்து பார்த்தா நீங்கள் அழகாக படுத்துக்கலாம். ஒரு காட்டு வாங்க வேண்டிய தேவையே இருக்காது. Excellent model, hundred years guarantee for wood, cushion for five years guarantee for cushion. Sir இப்போ நம்ம பார்க்குற Milan sofa set three seater, two single seater with back pillows. ஃபேப்ரிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசம் ஃபேப்ரிக்கு, எக்ஸலண்ட்டாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஷுவேட் மைக்ரோ ஃபேப்ரிக்கு கேட்குற கிளாத்தை போட்டு தரேன். ரொம்ப எக்கனாமிக்கல் பட்ஜெட் உள்ளவங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ஃபுல் செட் பண்ணி தரேன் சார். பாருங்க sir, Chicago model three seater, two single seater, world class furnitures வேணால் நீங்கள் நம்ம டேரெக்டாக டீக் ஃபார்ட்டி டூ கம்ப்ளீட்டாக வரலாம் சார். எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த model three seater, two single seater and seat back cushion வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரதா. உலகம் தழுவிய model, hundred percent pure guarantee டீக்கில் life long guarantee, first cushion five years guarantee. பாருங்க சார், சிட் அவுட் மாதிரி இருக்கும். அழகாக சிட் அவுட்டில் போட்டிங்கன்னா compact sofa set only forty eight thousand rupees. Wood ஃபுல்லாக பெண்டு, மரம் அழகாக பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி கார்விங் ஒர்க் கொடுத்துருக்கோம் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு. Excellent model. அப்படியே இங்கே பாருங்கள், கைன் சும்மா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சோஃபா செட்டு. பேக்கில் ஃபுல்லாக கேனு, அழகாக மூங்கில் இழைகளால் பின்னப்பட்டது இது. வுட்டு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் வேஸ்டேஜ்.
மாடல் வந்து சீட் பேக் குஷன் ஆசமாக இருக்கும். Life long guarantee, hundred years guaranteed material நம்மகிட்ட பெனின் டீக்கு. இங்கே வாங்க, பாஸ்டன் மாடல், எக்ஸலண்ட் மாடல். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உலகத்தர குவாலிட்டி பண்ணி தரேன் சார். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு டெப்த்து உட்காந்து பாருங்க, பேக் பில்லோ தரேன், குஷன் எஃபெக்டோட. மரத்தினுடைய நீங்கள் நேராக வந்து பாருங்க, மரத்தினுடைய குவாலிட்டியை பற்றி நேராக வந்து நீங்கள் வந்து எக்ஸலண்ட்டாக பார்த்து அனுபவிச்சிங்க. ரேட்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நூறு வருஷம் கேரண்டி தரேன் சார். வாங்க சார், இங்கே பாருங்க sir, Samsung excellent model, three seater two single seater, seat and back cushion. அந்த உலகத்தரம் சார், உலகத்தரத்தில் ஃபுல்லாக கார்விங் ஒர்க்கு, ஃபுல்லாக பெண்டு, ஏ டு இசட். மரத்தினுடைய தன்மையை நேராக வந்து பாருங்கள். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருந்தால் நான் செட்டை ஃப்ரீயாக தரேன் உங்களுக்கு. ஃபுல்லாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பண்ணி தரேன் sir. Excellent model, forty five thousand rupees only. பாருங்க சார், ஜப்பான் இந்த model three seater two single seater, excellent model, back seat back cushion effect பக்காவாக இருக்கும். நம்மள்ட்ட நம்ம குஷன் எஃபெக்ட் வேறு யாரும் பண்ண முடியாது. Because நம்ம தேர்ட்டி இயர்ஸ் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இதே கண்டினியூட்டியாக இதையே பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. உலக தரத்தில் உங்களுக்கு ஸ்வேட் மைக்ரோ ஃபேப்ரிக், வுட்டுக்கு லைஃப் லாங் கேரண்டி. ஃபுல்லாக உட்காந்து பார்த்தீங்கன்னா பேக் ரெஸ்ட் வந்து ஒரு ஒரு முறை பாருங்கள். வாங்குறீங்க வாங்கலை, நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட்டு பாருங்கள். குவாலிட்டியை காம்ப்ரமைஸே கிடையாது, நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. அடுத்து Colombia three one one excellent model, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு back carving work, seat back cushion and wood bend, ஃபுல்லாக பெண்டு வரும் sir. A to Z bend, leg அந்த சிஎன்சி கட்டிங்கு, எக்ஸலண்ட் மாடல். இந்த மாடல் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா சார், பக்கா குவாலிட்டி பண்ணித்தரேன். அதே மாதிரி பாருங்கள், Atlanta Atlanta model fifty five thousand rupees. அந்த கிரைன்ஸை நேச்சுரலாக பார்த்துக்குங்க, உலகத்தரம் தான். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிங்க. மரம் தேக்க மரம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா செட்டை உங்களுக்கு நான் ஃப்ரீயாக தரேன். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு three seater two single seater, back pillows, everything பக்கா. அடுத்து ஒரு one more economical budget forty eight தௌசண்ட்க்கு உங்களுக்கு Mexico model three one one, எல்லாமே ஷ்வேட் மைக்ரோ ஃபேப்ரிக்கில். இதை பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். தண்ணி போட்டு அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். Compact sofa set forty eight thousand rupees பண்ணித்தரேன். அடுத்து பாருங்கள், ஒரு Beijing model, excellent Beijing model, பக்காவாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. எல்லாமே ஏ டு இசட் பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணியே வரும். மாடல் வந்து ஐம்பத்தஞ்சாயிரரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா one more Casio excellent model, ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். Seat back cushion, different colours, back carving work, ஃபுல்லாக ஏ டு இசட் அப்படியே பெண்டு. மரத்துக்கு நூறு வருஷம் கேரண்டி, வுட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் சாலிட், குஷனுக்கு ஃபைவ் இயர்ஸ் சாலிட் கேரண்டி பண்ணித்தரேன். எக்ஸலண்ட் மாடல் பாருங்கள், Austin sofa three seater two single seater. இந்த இந்த ஸ்பெஷலே பாருங்கள், சாலிடாக பேக்கில் ஃபுல்லாக வுட்டு வரும். அதுக்கு மேலே இந்த குஷன் காஸ்ட் எக்ஸ்ட்ரா போடுறோம். அது இல்லாமல் three seater two single seater, seat back cushion, awesome sofa set வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா பண்ணித்தரேன் சார். இந்த மாடல் பாருங்கள், ப்ரீமியம் ஸ்பெயின். பர்டிகுலராக இந்த ஹேண்ட் பாருங்கள், அந்த வேஸ்டேஜ் பாருங்கள். இது வீட்டில் இருந்தாலே அழகு. இந்த மாடல் வுட்டு அவ்வளோ வேஸ்டேஜ் பண்ணி ஏ டு இசட் பக்காவாக குவாலிட்டியாக கார்விங் ஒர்க்கு ப்ளஸ் பெண்டு, அந்த மீனுடைய வால் மாதிரியே இருக்கும். எக்ஸலண்ட். அறுபத்தெட்டாயிரம் ரூபா அது. அதே மாடலில் ஃபிஃப்டி எயிட்லேயும் பண்ணித்தரேன். அதிலே ஹேண்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், மற்றபடி சேம் குவாலிட்டி சேம் இது. Fifty eight thousand rupees excellent model ஸ்பெயினில். அடுத்து பாருங்கள் வாஷிங்டன். இந்த வாஷிங்டன் மாடலில் nobody can give you this price. ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு உலகம் தழுவிய ரேட்டு. Because this is கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மூணு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு திக்னஸ் வுட்டு எடுத்து பக்காவாக போட்டிருக்கோம். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல்லாக குஷன் ஆப்ஷன், பேக் பில்லோஸ் கொடுத்துட்றேன், பக்காவாக பண்ணித்தரேன். அடுத்த மாடல் பாருங்கள், தேர் மாதிரி இருக்கும் சும்மா ஸ்வீடன் மாடல். இந்த Sweden model three seater two single seater back carving work front bend. Sir இதெல்லாம் நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட பண்ண முடியாது சார். நான் தரேன் சார் உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார். உலகம் தழுவிய நூறு வருஷம் கேரண்டி. அடுத்து பாருங்கள் interview sofa set Denver model, பக்க குவாலிட்டி. இந்த மாடலை பாருங்கள், சும்மா உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகே தனி, அப்படியே அழகாக கூட மாதிரி பண்ணியிருப்போம். டென்வர் ஃபுல்லாக ஏ டு இசட் உலகம் தழுவிய அரசியல்வாதிகள் உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நியூஸ் சேனல்ஸுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ சோஃபா இது மாடலை வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சார். பாருங்கள் சார் ஃப்ரான்ஸ் இந்த மாடலை நான் என்ன சொல்ல, அந்த ஹேண்டு, அந்த அமைப்பு, அந்த பெண்டு, அந்த சீட் பேக் குஷனு, அந்த carving work, cushion effect, seat back everything நான் பக்காவாக பண்ணித்தரேன். வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன். உலகம் தழுவிய மாடல் பக்காவாக இருக்கும். அடுத்து ரேடோ எக்கனாமிக்கல் பட்ஜெட், பொருளாதாரம் தான் சார் ம ம- மனிதனை நிர்ணயிக்குது. இந்த பொருளாதாரத்தில் ஒரு எக்கனாமிக்கலாக ஒரு அழகாக நீட்டாக நேர்த்தியாக க்யூட்டாக பக்காவாக அழகாக ஃபினிஷ் பண்ணி பாலியூர்த்தின் ஃபினிஷில் நான் பக்காவாக பண்ணித்தரேன். லைஃப் லாங் கேரண்டி உட்டுக்கு, குஷனுக்கு அஞ்சு வருஷம் கேரண்டி தரேன். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன் சார். ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன். இந்த மாடல் பாருங்கள், ஃப்ராங்க்ஃபர்ட் பக்காவாக இருக்கும். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி அந்த மாடலுக்கு இந்த மாடலுக்கும். ஆனால் ஏ டு இசட் அப்படியே பெண்ட்லேயே வரும். அந்த லெக்கு, அந்த ஹேண்டில், அந்த cushion effect, back wood, solid wood, back pillow கொடுத்துட்றேன். இந்த மாடல் இருந்தால் அதனுடைய அழகே தனி, வீட்டினுடைய வீட்டையே அழகுபடுத்தும். அந்த செட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இதை பாருங்கள், ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தாட்ச் பண்ணித்தரேன். எக்ஸலண்ட் மாடல், பக்காவாக இருக்கும். அந்த குஷனு, ஹேண்டில் ஒரு இடத்துல கூட நம்ம ஸ்ட்ரைட்டாக போடுறதே கிடையாது சார். பக்காவாக ஏ டு இசட்டு பக்காவாக பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன், பக்கா ஃபினிஷிங்கு. அடுத்து பாருங்கள் ஃப்ராங்க்ஃபர்ட். இந்த மாடலை பற்றி நம்ம சொல்லணும்னா யானை காது மாதிரியே இருக்கும். பேக் ஃபுல்லாக பலகை ஏ டு இசட் அப்படியே இன்சர்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணி பக்காவாக பெண்ட் பண்ணி ஏகப்பட்ட டிசைன்டு லவ் பண்ணுறவங்க, அதாவது that means அந்த வுட்டை விரும்புகிறவங்க, நேசிக்கிறவங்க அழகாக வாங்கி வீட்டில் போடலாம். பங்களா டைப்பு உலகம் முழுக்க நம்ம ஆர்டர் பண்ணால் கொடுக்குறாங்க. இதை பாருங்க, அடுத்து நார்வே எக்கனாமிக்கல் பட்ஜெட்டில் நார்வே நீட்டாக இருக்கும். குஷன் எஃபெக்ட் ஜாஸ்தி. Only forty eight thousand rupees தான் சார்.
சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ Singapore model, Singapore model two two single corner, சும்மா excellent model, only fifty thousand rupees. உலகம் தழுவிய மாடல். நம்ம இங்கேருந்து அனுப்பாத நாடுகளே கிடையாது. எல்லா நாட்டிலேயும் நம்ம ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணுறாங்க சார். அடுத்து இந்த மாடல் பாருங்கள், three three corner Sydney model, வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு back pillows, seat cushion everything பக்காவாக பண்ணித்தரேன் சார். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன் சிட்னி மாடலு. இங்கே பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், உலகம் தழுவிய Finland, Finland sir, Finland three seater two single seater. இந்த செட்டாக பார்த்தா அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், உட்காரவே வேணாம். அப்படி ஒரு அழகான மாடல் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. இந்த மாடல் பாருங்கள், பயங்கர height, four feet height, Paris model, எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு த்ரீ சீட்டர் டூ பக்கா ஃபாஸ்ட் மூவிங் நம்மக்கிட்டலாம் எக்ஸலண்ட் மாடல். இங்கே பாருங்கள், ஜா ஜெயிலர் தேர் மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். ஓ ஏ டு இசட் உட்டை அப்படியே இழைச்சி வச்சுருப்போம் நம்ம. பாலிஷ்லாம் எல்லாம் பாலி உறுத்தி, நம்ம ஃபினிஷ்லாம் இந்தியாவில் யாரும் பண்ண முடியாது சார். உலகம் தழுவிய மாடல் சார் இது, எக்ஸலண்ட் மாடல், ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. இங்கே பாருங்கள் சார், கார்னர் எக்ஸலண்ட் வுட்டிலே ஃபுல்லாக பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஏ டு இசட். இது பாருங்கள், ஒரு சியோல்லே ஒரு எக்கனாமிக்கல் பட்ஜெட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அறுபதாயிரம் ரூபாய்க்கு சீட்டு அப்படியே தேர் மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸலண்ட்டாக ராஜ கம்பீரமான மாடல், எக்ஸலண்ட் மாடல். இந்த மாடல் பாருங்கள், நியூயார்க். நியூயார்க்குனா நீங்கள் வந்து பாருங்கள், ஏன்னா நான் சொல்கிறத விட நேராக பார்க்கும்போது அதனுடைய அழகு அப்படியே எக்ஸலண்ட்டாக இருக்கும். எக்ஸலண்ட்னா கேட்க முடியாத அளவுக்கு தரமாக இருக்கும். இந்த மாடல் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் சார். இந்த மாடல் பாருங்கள், லண்டன். இந்த லண்டன் மாடல் நீங்கள் அழகாக பாருங்கள். இந்த வடிவமைப்பை பாருங்கள், கீழே கார்விங் ஒர்க்கு, லெக்கில் carving, hand design, bend, back design, A to Z. இந்த மாடல் எங்களால் சப்ளை பண்ண முடியாத அளவுக்கு தரமாக போகுது. வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தந்துட்டுருக்கேன். அதோ பாருங்கள், இன்னொரு model Leo Dubai, excellent model, ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். நம்மகிட்ட பெரிய பட்ஜெட்லாம் இல்லை சார். ஆவரேஜாக இன்றைக்கி இருக்கிற மணி வேல்யூவில் வெறும் ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உலக தரத்தில் நம்மளால் சோஃபா கொடுக்க முடியும். அங்கே பாருங்கள் சார், கார்விங் ஒர்க்கு, கார்விங் இந்த பக்கம் பாருங்கள் சார், பக்காவாக குஷன் செட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா, ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. சீட்டு பேக்கு, ஐயோ குஷன் பேக்கு, நீங்கள் என்ன மனம் உங்கள் மனசு விரும்புதோ அந்த மாதிரி துணி போட்டு பண்ணித்தரேன் சார். இதுதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நாம் நிர்பந்திக்கிறதே கிடையாது. கஸ்டமர்ஸினுடைய அழகை நேசிக்கிறவங்களுக்கு அழகான பொருட்கள் ஆயிரம் கிளாத் கொட்டி தரோம் சார். நீங்கள் என்ன வேணாலும் பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், இந்த டோக்கியோ மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃபேமிலிக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நேர்த்தியாக அழகாக ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு three seater two single seater எக்ஸலண்ட்டாக தரேன். அப்படி ஒரு ஆசமான சோஃபா செட்டு டோக்கியோ பட்ஜெட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அடுத்து பாருங்கள், சிட்னிலே த்ரீ ஒன் ஒன் நல்ல ஹைட் சோஃபா செட்டு. இதை பாருங்கள், நல்ல ஹைட்டாக உட்கார்றவங்க இதை விரும்பலாம். த்ரீ ஒன் ஒன் உள்ளே பாருங்கள், carving work, Rolex excellent model, பக்காவாக இருக்கும். இந்தாண்ட லெஃப்டில் பாருங்கள், சிட்னிலே த்ரீ த்ரீ கார்னரே ஐம்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன் sir. Three seater three seater ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு excellent model, wood solid wood, அப்படியே தண்ணி போட்டு க கழுவிக்கலாம். அப்படியே மேலே ஜஸ்ட்டு கோகனட் ஆயில் போட்டிங்கன்னா போதும், லைஃப் லாங் அந்த அது அந்த அழகு அப்படியே இருக்கும்.
இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸ், இந்த லாஸ் ஏஞ்சல்ஸை பற்றி நான் சொல்லணுன்னா அழகாக உங்களுக்கு வந்து அப்படியே ஈச் அண்ட் எவரி பீஸ் தேக்க மரத்தில் அப்படியே பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணி பக்காவாக பெண்ட் பண்ணி எக்ஸலண்ட் மாடல். ஒரு அறுபதாயிரம் ரூபா ரேஞ்சில் ஒரு ஐநூறு வருஷம் கூட யூஸ் பண்ணக்கூடிய அளவு தரமானது. ரோம் பாருங்கள், இந்த so Rome sofa set back அப்படியே பெண்டு, ஈச் அண்ட் எவரி பீஸும் அப்படியே பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி வரும். இந்த சோஃபா செட் ஐம்பத்தஞ்சு. அங்கே பாருங்கள் சார், உள்ள சியோல் ப்ரீமியம் சியோல் சார், எக்ஸலண்ட்டாக வரும் சார். எக்ஸலண்ட்னா அதை எப்படி சொல்கிறது, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த மாடலுடைய கம்பீரமான மாடல். அதை நீங்கள் போட்டிங்கன்னா வீட்டில் அப்படி ஒரு ஆசமான குவாலிட்டி. அதை பார்த்தீங்கன்னா லண்டன்லேயே கார்னர் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏ டு இசட் குவாலிட்டி காம்ப்ரமைஸே கிடையாது சார். Excellent model. வாங்க பார்ப்போம். அடுத்து ஒன் மோர் மாடல் பார்த்தீங்கன்னா சிக்காகோவிலேயே ஃபுல் வுட்டு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Chicago three seater two seater three seater two single வந்து சிக்காகோ ஃபுல் வுட்டை விரும்புகிறவங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் மாடல். கோட்டில் வந்து அப்படியே ஃபுல்லாக போய் அப்படியே ஈச் அண்ட் எவரி பீஸும் பார்த்தீங்கன்னா அழகாக பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஈச் அண்ட் எவரி பீஸும் உட்கார வச்சு தேய்ச்சி நைஸ் அடித்து double coat triple coat sealer ஏற்றி பக்காவாக ஃபினிஷ் பண்ணுறோம் சார். அடுத்து ஒன் மோர் பாருங்கள், சியோல்லே பட்ஜெட்டு ஃபுல் வுட்டு, பட்ஜெட்லேயே ஃபுல் வுட்டு ஐம்பத்தஞ்சாயிரரூவா. த்ரீ சீட்டர் டூ சீட்டர் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, பக்கா எக்கனாமிக்கல் பட்ஜெட்டு, பக்கா குவாலிட்டி ஐம்பத்தஞ்சு. அதோ கார்னர் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்படியே சீட் குஷனு பேக் பில்லோ கொடுத்துட்றேன் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு, பக்கா இஸ்தான்புல் மாடல். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காட் பார்க்குறோம் சார். கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பெனின் டீக்கில் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் first quality teak would be model முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சார், வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. இதை பாருங்க சார், இந்த காட்டு excellent model, pillar P U back rest quality பாருங்கள், thirty five thousand rupees only. இங்கே பாருங்கள், எக்ஸலண்ட் சுமால் நிவார் ஃபினிஷிங். என்ன டிசைன்ஸ் கேட்குறீங்களோ நம்மளால் உலகத்தரத்தில் பண்ண முடியும் சார். அடுத்த மாடல் பாருங்கள், தேர்ட்டி ஃபைவ் தான். தேர்ட்டி ஃபைவ்லேயே வந்து உங்களுக்கு excellent model, four feet height, நாலுக்கு நாலு கால். இந்த மாடல் பாருங்கள், க்ரௌண்ட் செல்ஃப் ஃபுல்லாகவே உட்டு, சாலிட் வுட்டில் சிஎன்சி ஒர்க்கு. டீக் வுட்டு இல்லைன்னா கட்டில் நான் ஃப்ரீயாக தரேன் சார். இந்த மாடல் பாருங்கள், square shelf thirty eight thousand thirty eight thousand. பாருங்க, thirty five thousand reaper model எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஹைட்ராலிக் கேட்டிங்கன்னா ஹைட்ராலிக் போட்டு தரேன். ஸ்டோரேஜ் வேணுன்னா ஸ்டோரேஜ் பண்ணி தரேன். இந்த model phone new phone reaper excellent model thirty five thousand rupees only. Only storage அந்த மாதிரி எதாவது கேட்டிங்கன்னா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ். பைசா பெண்டு ஸ்டான்லி மாடல் பாருங்க, எங்கே பாருங்க, கிறிஸ்டல் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபாஸ்ட் மூவிங் நம்மகிட்ட குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. இந்த ஒரு மாடல் மட்டும் forty five thousand because this is this is ஃபுல்லாக டைமண்ட் சார். டைமண்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரைன்ஸ் நேச்சுரலி அவ்வளோ ஆசமாக நம்மளால் கொடுக்க முடியும் சார். குவாலிட்டி ஃபுல் கேரண்டியோட only forty five thousand. All mattress நம்மகிட்ட ஹை எண்ட் மேட்ரஸ் நம்மகிட்ட இருக்குது சார். நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிவிட்டு பக்காவாக பண்ணித்தரேன்.
சார் நம்ம உலக தரத்தில் நம்ம பங்கர் காட்டு, பங்கர் காட்டுனா நம்ம சும்மா காம்பேக்டாக ஒரு மெட்ராஸில் சென்னையில் அழகாக உங்களுக்கு அம்சமாக அந்த பத்துக்கு பத்து ரூமில் கூட இதை போட்டுக்கலாம் சார். வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கீழே ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க ஃப்யூச்சரில் வந்து இதை கனெக்ட் பண்ணி செப்பரேட்டாக போட்டு கனெக்ட் பண்ணி கிங் சைஸ் காட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் thirty five thousand rupees only. இதை பாருங்கள் சார், இது netted cot, head netted cot thirty five thousand rupees only. இதை பாருங்கள் சார், கியூப் காட் ஆறரைக்கு ஆறு கிங் சைஸு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உலகத்தரம் ஃபுல்லாக கம்ப்ளீட் டீக்லேயே பண்ணித்தரேன். Titan thirty five thousand rupees only. பக்கா குவாலிட்டி, கேரண்டீட் மெட்டீரியல், நிவார் ஷெல்ஃப் பக்காவாக இருக்கும். நாலுக்கு நாலு கால் மரத்து குவாலிட்டியில் நம்ம காம்ப்ரமைஸே கிடையாது சார். மரத்தினுடைய தேக்க மரத்தினுடைய விளையாண்டு இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக ரோஸ் வுட்டு சார், உலகத்தரம் one lakh twenty thousand rupees only. பக்கா குவாலிட்டி. இந்த இந்த மரத்தை வந்து நம்ம மைசூர் அந்த கர்நாடகா சைடில் தான் அதிகமாக கிடைக்குது. அதை வாங்கி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி பாலிஷ் பண்ணுறோம். பக்கா quality, guarantee hundred percent guarantee one lakh twenty thousand ருபீஸுக்கு. அந்த ஃப்ரெஞ்சு காட் பாருங்கள், thirty five thousand rupees only. One more model பாருங்கள், இந்த சோஃபா கம்பெட் பாருங்கள் சார். இந்த மாடல் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சோஃபானா சோஃபாவாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ சோஃபா வீட்டில் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் இதை வந்து காட்டாக மாற்றிக்கணும்னா மாற்றிக்கலாம். இல்லை பாருங்கள், just storage, inside storage is there. And one more thing என்ன, க்ளோஸ் பண்ணிங்கன்னா அப்படியே நைட்டில் கெஸ்ட் வந்தாங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் பக்காவாக இருக்கும். அந்த டைனிங் டேபிள் பாருங்கள் சார், ஸ்பைடர் மாடல் எக்ஸ்டெண்டாக இருக்கும். சின்ன இன்சைட் பாருங்கள், இன்சைட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டிசைன் ஒர்க்கு, கம்ப்ளீட்டாக மேலே bronze glass, edge bowling, six chair dining table, excellent high end chairs போட்டு செவன்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ். உலகத்தரம் இதெல்லாம். இந்த டைனிங் டேபிள் பாருங்கள், single leg base, four feet dia, glass top. அந்த லெக்கு பாருங்கள், அந்த லெக்கு ஃபுல் டிசைனே நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம நல்ல, அதாவது எப்படின்னா world class world class furnitures நம்மக்கிட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வேணால் டேரெக்டாக நீங்கள் டீக் ஃபார்ட்டி டூ தேடி வரலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், ஸ்கொ ஸ்கொயர் ஷெல்ஃப்லேயே ஸ்மால் ஸ்கொயர் ஷெல்ஃபு பக்கா பக்காவாக இருக்கும். மாடல் வந்து நம்மக்கிட்ட ஃபுல்லாக வுட்லேயே போடுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சாலிட். பாருங்கள், பக்காவாக இருக்கும். ரேட்லாம் காம்ப காம்படிட்டிவ் ப்ரைஸு. இங்கே பாருங்கள், ஆறுக்கு மூன்றரை லெக்கு பாருங்கள், Amazon model, Amazon model, glass top, stone, marble, நீ என்ன கேட்டாலும் பண்ணித்தரேன் சார். ஆறு சேரு, நாலு சேரு, காம்படிட்டிவாக என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இங்கே பாருங்கள், மார்பிள் டாப்பு, மாங்கோலியா பக்காவாக இருக்கும். அஞ்சுக்கு அஞ்சு காலு, கடசல், ஃபோர் சேரு, எக்ஸலண்ட் மாடல், என்ன கேட்கல பண்ணித்தரேன். டைமண்ட் ஷெல்ஃப் காட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரேம் எல்லா டைனிங்குமே இந்த மாதிரி ஃப்ரேம் வந்துடும். நார்மலே கிடையாது, ஓப்பன் கட்டில் நம்மகிட்ட டைனிங்கே கிடையாது, எல்லாமே ஃப்ரேம் போட்டு தான் வரும். ஹண்ட்ரட் இயர்ஸ் கேரண்டி பண்ணித்தரேன். டீக் ஃபார்ட்டி டூ வாருங்கள். வணக்கம். நம்ம இவ்வளோ நேரமாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சோ இந்த sofa set, cot, mattress, A T set எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு நான் அழகாக டீட்டெயில் பண்ணியிருந்தேன். அட் the same time நேராக நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட் ப்ரைஸை நீங்கள் compare to other shops compare பண்ணிக்கங்க. அந்த குவாலிட்டியான வுட்டை வந்து கம்பேர் பண்ணிக்கங்க. ஆல் ஓவர் சென்னை முழுக்க நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம். ஆல் ஓவர் வேர்ல்டே நம்ம சப்ளை பண்ணுறோம். ஏ டி செட் அமெரிக்காவிலேருந்துலாம் டைரெக்டாக நம்ம ஆன்லைன்லேயே பார்க்குறாங்க, நம்ம வீடியோ பார்க்குறாங்க, பொருளை அப்படியே ஸ்கேன் பண்ணி எடுத்து அனுப்புகிறாங்க.
நாங்கள் பக்காவாக டெலிவரி கொடுக்குறோம். பேமெண்ட் ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி சர்வீஸும் நேரடியாக வாங்க. நீங்கள் மற்ற இது எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லா நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் பண்ணுங்கள், பக்காவாக பண்ணித்தரேன். உலக தரத்தில் ஒரு number one quality teak forty டூக்கு நேரடியாக வாங்க, பக்காவாக பண்ணித்தரேன்.